கோடை வெப்பத்தில் இருந்து சாத்தூர் மக்களை காக்க முயலும் ஆர் கே ரவிச்சந்திரன். விருதுநகர் மாவட்டம் சாத்தூரில் கோடை வெப்பத்தை தணிக்கும் விதமாக அதிமுக சார்பில் விருதுநகர் மாவட்ட செயலாளர் ஆர் கே ரவிச்சந்திரன் நீர்மோர் பந்தலை திறந்து வைத்தார். அப்பொழுது பொதுமக்களுக்கு இளநீர், தர்பூசணி மற்றும் வெள்ளரி பழங்களை வழங்கினார். இது பற்றி அவர் கூறுகையில், அதிமுக சார்பில் கோடை முழுவதும் சாத்தூரில் நீர் மோர் மற்றும் குளிர்பானங்கள் வழங்கப்படும் என தெரிவித்தார். இந்நிகழ்வில் அதிமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
வாங்க வாங்க வாங்கம்மா. போட்டோ எடுக்கலாங்கிற.
போர்டு எடுத்துட்டேன்பா. அடி எவ்வளோ எடு.